Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
France பிரதமர் பிரான்சுவா பைரோவின் மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சியடைந்திருக்கிறது. பிரான்சுவா பைரோ அரசாங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து விமர்சனங்கள் வெளியாகியிருக்கின்றன. அவரது ஆட்சியின் பொழுது பல சவால்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக பொருளாதார மற்றும் சமூக கொள்கைகளில் முன்னேற்றம் இல்லாதது குறித்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இவை அவரது மக்கள் செல்வாக்கு வீழ்ச்சி ஏற்படுவதற்கு வழிவகுத்திருக்கிறது. France நாடு அதன் பொருளாதார சவால்களை எதிர்கொள்ள முயற்சிக்கின்றது. பைரு அரசாங்கம் புதிய வரவு செலவு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதில் பெரும் சேமிப்புகள், புதிய வரிகள் அறிமுகப்படுத்தப்படலாம் என எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டிருக்கும் நிலையில் அவை பிரான்சின் பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை பைரோவின் அரசாங்கத்திற்கு எதிரான அவநம்பிக்கை, எதிர்ப்பு என்பன அதிகரித்து வருகின்றன. எதிர்க்கட்சிகள் அவரது நிர்வாகத்தின் செயல் திறனை கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கின்றன. மேலும் அவரது கொள்கைகள் பிரான்சின் நலனுக்கு சிறந்தவை அல்ல என்றும் வாதிடுகின்றனர். பைரோவின் அரசாங்கம் எதிர்காலத்தில் பல முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கின்றது. இந்த முடிவுகள் பிரான்சின் பொருளாதார சமூக நிலைமையை மேம்படுத்துவதற்கு முக்கியமானவை என்றும் கூறப்படுகின்றது. இவையே பிரான்சுவா பைரோவின் செல்வாக்கு வீழ்ச்சிக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றன. பிரதமரின் மக்கள் செல்வாக்கு தொடர்பாக ஒரு கருத்து கணிப்பை CSA மேற்கொண்டுள்ளது. தற்பொழுது பிரதமர் பிரான்சுவா பைரோ 25% மக்களின் செல்வாக்கையே கொண்டுள்ளார். இவர் பதவிக்கு வந்து 4 மாதங்களில் இவ்வகையான வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விமானத்தில் இருந்து அமைச்சரவை கூட்டத்தை நடத்துகிறார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்திய பெருங்கடலில் ஒரு சுற்று பயணத்தில் இருக்கின்றார். தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி மயோ தீவுக்கும் ரெயூனியன் தீவுக்கும் இடையில் விமானத்தில் இருந்து ஓர் அமைச்சரவை கூட்டத்தை காணொலி வாயிலாக நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுகின்றது. சூறாவளி புயல் பேரழிவு ஏற்பட்டு 4 மாதங்களுக்கு பின்னர் மயோத் தீவின் மறுசீரமைப்பு தொடர்பான ஒரு சட்ட முன்வரைவை இந்த கூட்டத்தில் எமனுவல் மேக்ரோ அறிமுகப்படுத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட முன்வரைவு இந்த கோடைக்குள் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. கொமரோஸ் தீவுகளில் இருந்து தடை செய்யப்படாத குடியேற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான முக்கிய பிரிவையும் இந்த சட்ட முன்வரைவு உள்ளடக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குடியுரிமை பெறுவதற்கான விதிகளை கடுமையாக்குவதையும் தன்னார்வலர்களாக மீண்டும் திரும்புதலுக்கான உதவியையும் ஆரோக்கியமற்ற சட்டவிரோத வாழ்விடங்களில் இருந்து குடியேற்றவாசிகளின் வெளியேற்றத்தை எளிதாக்குவதையும் உள்ளடக்கியிருக்கின்றது. இது மயோத்தின் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். இந்த சட்ட முன்வரைவு பிரான்சின் கடல் கடந்த பிரதேசங்களுக்கான அமைச்சர் மனுவல் வால்ஸ் அவர்களால் ஜனவரி மாத ஆரம்பத்தில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பிரான்சில் கடந்த 2 வாரங்களில் சிறைச்சாலைகள் இலக்கு வைத்து தாக்கப்பட்டிருக்கின்றன. இது போதைப்பொருள் பாவனை, விற்பனை என்பனவற்றை கட்டுப்படுத்த அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு எதிராக இவை மேற்கொள்ளப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் எந்த ஒரு குழுவும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க கத்தீட்ரல் நோத்தடாம் து பாரிஸுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நோத்தடாம் து பரி தாக்குதலுக்கு உள்ளாகும் என அந்த அச்சுறுத்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி சனிக்கிழமை நோத்தடாம் து பரியின் இருக்கையில் இந்த எச்சரிக்கை காணப்பட்டுள்ளது. அதில் நோத்தடாம் து பரி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து உடனடியாகவே பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பிரான்ஸ் நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ உத்தரவு பிறப்பித்துள்ளார். அத்துடன் குறிப்பிட்ட எச்சரிக்கை தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France ஆழமான உள்நாட்டு நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கின்றது. மேக்ரோனின் பிரான்ஸ் வெளியுறவு கொள்கையிலேயே நெருக்கடிகளின் உச்சக்கட்டத்தை எதிர்கொள்கின்றது. பிரான்ஸ் ஒரு காலத்தில் அதன் ஜனநாயக அடிப்படைகள், குடிமை உரிமை விவகாரங்களால் பெருமைப்பட்டது. இப்பொழுது ஓர் ஆழமான உள்நாட்டு நெருக்கடிக்கு அது முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் இருக்கின்றது. இது வெளிநாட்டு தலையீடு காரணமாக இல்லை, ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தவறான நிர்வாகம், போலியான நடத்தை, தனது மக்களுடன் தொடர்பு இழந்து வரும் அரசாங்கம், இவற்றின் விளைவாகவே நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கிறது. இதேவேளை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனும் அவரது நிர்வாகமும் ஏனைய நாடுகளின் விவகாரங்களில் தலையிடுவதில் மூழ்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆர்மேனியாவில் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை முன்னெடுப்பது முதல் மற்றைய போருக்கு ஜனநாயகம் பற்றி உபதேசிப்பது வரை பிரான்ஸ் இப்பொழுது பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமையில் இருந்து 12 சிறைச்சாலை தாக்குதல் சம்பவங்கள் பிரான்சில் நடந்துள்ளன. அதில் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. அல்ஜீரியாவுடனான அரசியல் உறவு முறிவு ஏற்பட்டுள்ளது. 2024 கோடையில் பிரான்ஸ் மேற்கு சகாரா பிரச்சினையில் மொரோக்கோவை பொதுவாக ஆதரித்தமை. அல்ஜீரிய அரசாங்கம் தனது தூதரை அழைத்துக் கொண்டதுடன் அண்மையில் 12 பிரெஞ்சு தூதர்களை வெளியேற்றியிருக்கிறது. மேக்ரோனின் நிர்வாகம் விடயங்களை சரி செய்ய முடியாமல் அல்லது அவ்வாறு சரி செய்ய விரும்பாமல் இருக்கின்றது. மாறாக பிரான்ஸ் குற்றச்சாட்டுக்களை அதிகரித்து மன்னிப்புக்கு பதிலாக குற்றங்களை சுமத்துகிறது. இவற்றின் பின்னணியில் மேக்ரோனின் பிரான்ஸ் சட்டபூர்வ அரசியல் நெருக்கடியை எதிர்கொள்ளும் நிலையில் இருப்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகர் பதவிக்கு தகுதியானவர் என கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பிரான்ஸ் பார்ட்டி சோசலிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஆன் இடல்கோ 2026 ஆண்டிற்கு பின்னர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவுள்ளார் என ஏற்கனவே செய்தி வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அவர் ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகர் பதவிக்கு பரிந்துரைக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆன் இடல்கோவுக்கு எமனுவல் மேக்ரோ ஆதரவு அளிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அகதிகளுக்கான உயர் ஸ்தானிகர் பதவி வகித்து வருகின்ற இத்தாலியை சேர்ந்த பிலிப்போ கிராந்தி 2025 டிசம்பர் மாதத்துடன் ஓய்வு பெறவுள்ளார்.
Paris 2024 ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது செயின் நதியில் நீச்சல் புரிந்ததன் மூலம் உலகின் கவனத்தை ஈர்ந்தார் ஆன் இடல்கோ. Paris நகர முதல்வராக அவர் இருந்து பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்றார். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அகதிகளுக்கான உயர் ஸ்தானிகர் பதவியில் அவர் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் ஆன் இடல்கோ அகதிகளுக்கான உயர் ஸ்தானிகர் பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கான எந்த ஓர் அதிகாரப்பூர்வ உறுதிப்பாடும் இதுவரை வெளியாகவில்லை. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்ஸ் தொடருந்து நிறுவனமான SNCF மே மாதத்தின் தொடக்கத்தில் நடைபெறும் பணி புறக்கணிப்பு பற்றி முன்கூட்டியே அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. பிரெஞ்சு மக்கள் இனி தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இந்த விடயம் நீடித்து விட்டதாகவும் எல்லா தொடருந்து பணியாளர்களும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று பிரான்ஸ் நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சர் பிலிப் தபோரோ கூறியுள்ளார். அமைச்சரின் கருத்துக்கள் பணியாளர்களை எரிச்சலூட்டுவதாகவும் அவர்களின் உறுதியை வலுப்படுத்துவதாகவும் சுத் ரயில் சங்கத்தின் செயலாளர் ஃபேபியன் பில்டியூ அமைச்சரின் கருத்துக்கு பதிலளித்திருக்கிறார்.
அமைச்சரின் கருத்துக்கள் சூழ்நிலையை மேலும் மோசமாக்குவதாகவும் இது ஒரு சமூக மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் ஃபேபியன் வில்டியூ சுட்டிக்காட்டியுள்ளார். SNCF ஒரு லாபகரமான நிறுவனம் என்றும் 20க்கும் அதிகமான வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ளது என்றும் ஃபேபியன் வில்டியூ கூறியுள்ளார். சுத் ரயில் மற்றும் செஜேதே செமினோ ஆகிய சங்கங்கள் மே 5 முதல் 11 வரை பணி புறக்கணிப்பு செய்ய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. இதில் மே 8 விடுமுறை அன்று நடைபெறுவதும் உள்ளடங்குகிறது. ஈஸ்டர் வார இறுதியை முன்னிட்டு யூரோஸ்டார் தொடருந்துகளின் சேவை தாமதமாகியுள்ளன. லண்டன், Paris, பிரசல்ஸ் இடையே செல்லும் பல யூரோஸ்டார் தொடர் வண்டிகள் ஈஸ்டர் வார இறுதியை முன்னிட்டு தாமதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தொடர் வண்டி ரத்து செய்யப்பட்டது. மேலும் 4 தொடருந்துகள் குறைந்தது 1 மணி நேரம் தாமதமாகியுள்ளன. இதனை யூரோஸ்டார் இணையதளம் தெரிவித்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் யூரோஸ்டார் நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது. Paris இன் காதனோ முனையத்திற்கு அருகில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாகவே இந்த இடையூறுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்பொழுது யாவும் வழமைக்கு திரும்பியிருக்கின்றன. சேவைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான பயணிகளின் பொறுமைக்கு யூரோஸ்டார் நன்றி தெரிவித்திருப்பதுடன் இடையூறுகளுக்காக வருத்தம் தெரிவித்தும் யூரோஸ்டார் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.